ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மசால் தோசை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான்ஸ்டிக் குக்வேராக இருந்தால் பெட்டர் மசால் தோசைக்கு. தோசைக்கல் ரொம்ப காஞ்சிருக்கக்கூடாது. ரொம்ப காஞ்சதுன்னா தோசை திக் திக்காக வரும். காயலைன்னா தோசை வரவே வராது. இட்லி மாவாக இருந்தாலும் பரவாயில்ல, தோசை மாவாக இருந்தாலும் பரவாயில்ல, எந்த மாவாக இருந்தாலும் பரவாயில்ல, ரொம்ப புளிக்கக்கூடாது. திட்டமாக இருக்கணும் புளிப்பு. அண்ட் புளிக்காமல் இருந்தாலும் நல்லா இருக்காது தோசை. இந்த மாதிரி ஊற்றி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கணுங்க. பெருசாக நல்லா மெலிசாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு இது வேகட்டும் வாங்க. அதுக்குள்ளே நம்ம போய் பிளேட்டிங்கை பார்க்கலாம். இது வந்து தேங்காய் சட்னி, கர்ட் அண்ட் வந்து கேஷ்யூஸை சேர்த்து அரைச்சது. நெக்ஸ்ட் வந்து பொடி, இதுவும் வீட்லேயே அரைச்சது. கீ பொடி, கீ பொடி தனி வீடியோ அண்ட் வந்து இந்த தேங்காய் சட்னி தனி வீடியோ அண்ட் மசாலா தனி வீடியோ ஒரு முறை நான் உங்களுக்கு போடுறேன். நான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது பாருங்கள், அந்த தோசை வெந்துட்டுருக்கோம். அதுக்குள்ளே அங்கே போய் பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. அங்கங்கே திக்காக இருக்கிற இடத்த கொஞ்சம் நம்ம தேய்ச்சி விட்டுக்கணும். தயவு செஞ்சு மசால் தோசையை மட்டும் திருப்பி போடாதீங்க. ஏன்னா நிறைய பேர் வீட்டில் நம்ம வந்து தோசையை வந்து வேகிறதுக்காக திருப்பி போடுற பழக்கம் உண்டு. ஸோ மசால் தோசையை மட்டும் திருப்பக்கூடாது. ஒன்ஸ் வந்து வெந்துடுச்சின்னு நம்ம வந்து டிசைட் பண்ண உடனே என்ன பண்ணணும், பட்டரை வந்து கொஞ்சம் வந்து கிரேட் பண்ணி சாலிடாக கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாக போட்டு இந்த மாதிரி தேய்ச்சி விடணும். பட்டரை மெல்ட் பண்ணி ஊற்றாதீங்க. ஏன்னா மெல்ட் பண்ணி வந்து நம்ம தோசையில் ஊற்றுனோம்னா தோசை சீக்கிரம் தீஞ்சு போயிடும். இப்போ இந்த தேய்ச்சி விட்டோன்னு வச்சுக்கோங்க, இந்த பட்டரும் மெல்ட் ஆகும், தோசையும் வேகும் அண்ட் வந்து ஸ்லோவாக வெந்து நல்லா செவந்து நல்ல நிறத்தை கொடுக்கும். இப்போ மெல்ட் ஆகிடுச்சு பட்ரு. கொஞ்சமாக மசாலா வச்சுக்கலாம். மசால் பாருங்கள், நிறையவும் வைக்கக்கூடாது. நிறைய வச்சோம்னா தோசையை லிஃப்ட் பண்ண முடியாது. கொஞ்சமாக வச்சோம்னா தோசை வந்து டேஸ்ட்டாக இருக்காது. ஸோ இப்போ ஒரு பக்கம் மடிக்க போகிறோம். ஒரு பக்கம் மடிச்சுட்டு அதுக்கப்புறம் இன்னொரு பக்கம் மடிக்கணும். ரவுண்டாக வந்தால் நல்லாயிருக்கும் தோசை. பட் வந்து சம்டைம்ஸ் நம்மளை வந்து அசிங்கப்படுத்தும், பிஞ்சு போய் வந்து பரவாயில்ல. அதனால் என்ன, இந்த மாதிரி மடித்து வந்து கொஞ்சம் அழுத்தி விட்டால் தான் தோசை நிற்கும். பிஞ்சு போன தோசையை நம்ம மறைச்சி பிளேட்டிங் பண்ணிக்கலாம். வாங்க இப்போ தோசையை எடுத்துகிட்டு போய் பிளேட்டிங் பண்ணுவோம். இப்படி திருப்பி வைக்கணும். மடித்ததை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இன்னுமே நல்லா க்ளாஸியாக வேணும்னா மேலே இன்னும் கொஞ்சம் பட்டரை விட்டு நம்ம ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். இது பட்டர் தோசைன்றதுனால பட்டர் ஊற்றுறோம். கீ தோசையாக இருந்தால் வந்து கீ விட்டு ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். இந்த கீ பொடி அண்ட் வந்து இந்த தேங்காய் சட்னி அண்ட் மசால் தோசையோடு சேர்த்து சாப்பிடும்போது காம்பினேஷன் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள் இதெல்லாம் எப்படி செய்கிறதுன்னு, அதாவது மசாலெலாம் எப்படி செய்கிறது, பொடியெல்லாம் எப்படி செய்கிறதுன்னு நான் தனி வீடியோ ஒரு நாள் நான் போடுறேன். நான் தனித்தனியாக பார்க்குறதுக்கே ரொம்ப எம்மியாக இருக்குல்ல. இந்த வீடியோ உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா please do like, share and subscribe. Thank you.